Hi friends, life of Jeyaseyon channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டு சமையலில் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையில் சண்டே ஸ்பெஷல் என்ன? இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கோம், சங்கரா மீன். சங்கரா மீன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அதோட டேஸ்ட்டு பிடிச்சவங்க அடுத்தடுத்து வாங்கி சாப்பிட்டுட்டே இருப்போம். நல்லாயிருக்கும். மீன்லேயே சங்கரா மீன் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பும் சங்கரா மீன் ஃப்ரையும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். மீனை வாங்கி நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு வரைஞ்சி நல்லா கழுவுனிங்கன்னா பெறால்லாம் நல்லா க்ளீன் ஆகிடும். அடுத்து மசாலா தடவியாச்சு. மீனை டீப் ஃப்ரைலாம் பண்ணாதீங்க, ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். டீப் ஃப்ரை பண்ணிங்கன்னா மசாலாலாம் ஆயிலே போய்டும், டேஸ்ட் இருக்காது. எப்பயுமே நல்லா மசாலா தடவி உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஃபிஷ் ஃப்ரை இப்போ மசாலா எல்லாம் போட்டு நல்லா வாசனையாக இருக்கும். சங்கரா மீன் ஃப்ரை ரெடி. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் இது தாங்க. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீன், சிக்கன், மட்டன் மீறி ஃபிஷ்ஷு வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க, உடம்புக்கு நல்லது. மீன் நல்ல சங்கரா மீன், சீலா மீன், வஞ்சர மீன் இதெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி மீனாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சங்கரா மீன் குழம்பும் சங்கரா மீன் ஃப்ரை தான். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.